அனைத்து கட்சி கூட்டத்துல அது ஒரு ஆகாவரி கூட்டம். நான் அதான் காலையில கேட்டதா. அதுல பங்கேற்கிற ஒவ்வொரு கட்சியினுடைய மொழிக் கொள்கை நிலைப்பாடு என்ன? இதை முதல்ல எங்களை எத்தனை காலத்துக்கு ஏமாத்துறதுன்னு திமுக முடிவெடுத்திருக்குன்னு பேசுவோம். இந்த காங்கிரசினுடைய மொழிக் கொள்கை என்ன? அது மும்மொழி கொள்கையை ஏற்குதா எதிர்க்குதா? அதை தெளிவுபடுத்தணும். புதிய கல்விக் கொள்கையை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? தொகுதி சீரமைப்பு இருக்குல்ல, தொகுதி இப்ப சீரமைப்புல இதுல கம்யூனிஸ்டுகள், அது காங்கிரஸ், இந்த கட்சிகளுடைய நிலைப்பாடு என்ன? இது இன்னைக்கு வரல. இந்த இந்த தொகுதியை நாங்க சீரமைக்கிறோம், இங்கே சீரமைக்கிறோம்னு ஐயா கருணாநிதி அவர்கள் சீரழிச்சது தெரியுமில்ல உங்களுக்கு? எந்த சமூகத்துக்கும் ஒரே இடத்துல வாக்கு குவியாம பிரிச்சு பிரிச்சு போட்டு, இப்ப எனக்கு தொகுதி கிடையாது, என்னுடைய தொகுதி இளையான்குடி, என் சொந்த தொகுதியை தூக்கி மானாமரில சேர்த்து அதை தனி தொகுதியாக்கி நாங்கெல்லாம் போட்டியிடவே முடியாது. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். புதுக்கோட்டைக்கு பாராளுமன்ற, புதுக்கோட்டை ஒரு மாவட்டம் தானே, பாராளுமன்றம் இருக்கா, நாடாளுமன்றம் இருக்கா, எல்லாத்தையும் பாருங்க. இது இது சீரமைப்பா சீரழி சீரழிப்பா? மனச்சான்றுபடி பேசுங்க. நீங்க இந்த மண்ணின் குடிகளா குடியா பேசுங்க. திருவடானையை தூக்கி இங்க சேர்க்கிறது, திருச்சுழியை தூக்கி அங்க சேர்க்கிறது, பிச்சு பிச்சு கூறு. ஏன்னா உனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நாங்க அக்கு தூக்கா குவிஞ்சு பிரிஞ்சு கிடந்தாதான் நீ நீங்க வலிமையை பெற முடியும். அப்புறம் புதுக்கோட்டைக்கென்று ஒரு நாடாளுமன்ற தொகுதி அந்த மாவட்டத்துக்கென்று இருக்கா, அது திருச்சியோட சேர்த்து விட்டீங்க. இதுல பாதி அங்க இருக்கும், அதுல பாதி இங்க இருக்கும். அதே மாதிரிதான் இப்ப வருது. இது இன்னைக்கு கொண்டு வரல இந்த பிரச்சனையை, அப்பவே நீங்க பேசி முடிவு பண்ணிருக்கணும். இன்னைக்கு தேர்தல் வரும்போது இதை பேசுறீங்க, தேர்தல் வரும்போது மும்மொழி கொள்கையை எதுக்குறேன்றீங்க, தேர்தல் வரும்போது புதிய கொள்கை எதுக்கு, புதிய கொள்கையை நீங்க ஏற்றுக்கிட்டீங்க, செயல்படுத்திட்டீங்க வேற வேற பேர்ல. இல்லம் தேடி கல்வி அந்த புதிய கொள்கை கல்விக் கொள்கையில இருக்குது, அதை தான் நீங்க கொண்டு வந்தீங்க. இந்த மும்மொழி கொள்கை அந்த புதிய கல்விக் கொள்கையில இருக்குது. இப்ப தேர்தல் வரும்போது நீங்க பேசுறீங்க.
சார், அது போக நேற்று
அதுல இல்ல, அனைத்து கட்சி கூட்டத்துல இருக்கிறவர்களுடைய ஒவ்வொரு இதுலயும் நிலைப்பாடு என்ன? நீங்க கூட்டணியில இருக்கிறனால கூப்பிடுறதுனால வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. உங்களை நம்பி நிக்க முடியுமா? உங்களை நம்ப முடியாதுங்கிறதுக்காக தான் தனியா நாங்க ஒரு ஒரு படையை கட்டி என் மக்களுக்கு ப நின்று போராடிட்டு இருக்கோம். நீங்க இப்ப எந்த இடத்துல எங்களுக்காக நிப்பீங்க? இப்ப மீனவன் ராமேஸ்வரத்துல போராடிட்டு இருக்காங்கல்ல, உண்ணாவிரதம் நான் தான் சொன்னேன், நீ பட்டினி கிடந்து போராட, உயிரை கொடுத்தே இவங்க மதிப்பளிக்க மாட்டாங்க, நீ எதுக்கு பைசியோட நின்று போராடணும்? அதை விட்டுட்டு நீங்க போராட்டத்துக்கு எவ்வளவு வடிவங்கள் இருக்கு மாத்துங்கன்னு இப்ப காத்திருப்பு போராட்டம் நடக்குது. இங்க இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் இந்த பெருமக்களினுடைய கருத்து ஏதாவது இருக்கா? இந்த காங்கிரஸ் அல்லது இந்த திமுக ஆளுகிற திமுக கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏதாவது இருக்கா? இந்த இந்த கட்டாய மொழி திணிப்பு இருக்குல்ல, இதுல உங்க கம்யூனிஸ்ட் கட்சியின் நிலைப்பாடு, காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன? உங்க கூட இருக்கிற, உங்களை தாங்கி பிடிக்கிற, உங்களோட கூட்டணி வச்சிருக்க கம்யூனிஸ்ட் கட்சியின் நிலைப்பாடு என்ன? வட இந்திய தொழிலாளர்கள் ஒன்றரை கோடி இங்க வருகை இருக்குல்ல, அதுல கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரசின் நிலைப்பாடு என்ன? பிஜேபிக்கு அது தெரியுது, அது கட்டாயமா அது பிஜேபி ஆதரிக்கும், மும்மொழி கொள்கையை ஆதரிக்கும், சாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்க்கும். இப்ப ஏதாவது சொல்லுங்க, இருக்கா? நீங்க இங்க பேசிருக்க திருப்பூர்ல வட இந்திய தொழிலாளர்களுக்கெல்லாம் தனிய சங்கம் ஆரம்பிச்சு அந்த தொழிலாளரோட இந்தியில வகுப்படுத்தி இந்தியில பேசிட்டு இருக்கிற பெருமக்கள் யாரு? கம்யூனிஸ்ட தலைவர்கள் தான். எத்தனை காலத்துக்கு எங்களை இப்படி ஏமாத்தி ஏமாத்தி பூச்சாண்டி காட்டி நான் இந்தி எதிர்க்கிறேன், அதை எதிர்க்கிறேன். இந்தி தான் வலுவா வந்து குந்திருச்சு. இங்க இங்க எங்க இந்தி இல்ல, எங்க இந்தி இல்ல. சிபிஎஸ்சி மத்திய அரசு ப- பள்ளி உதவி பெறும் பள்ளிகள் எல்லாம் கர்நாடகா ஆந்திராலாம் கட்டாயமா தாய்மொழி படிக்கணும்னு ஒரு ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்திருக்கா. அப்படி தமிழ்நாடு இதுவரை கொண்டு வந்திருக்கா? கொண்டு வருமா? வருமா?